ஆமாம், நான் தோற்றுத்தான் போய்விட்டேன் என்று பெரியார் ஒத்துக்கொள்ளுகிறார். அதற்கு அந்த நிகழ்ச்சிக்கு போவதற்கு முன்னதாகவே ஒரு மில் வேட்டியை வாங்கி இவர் தருகிறார். எல்லா செலவும் ஜி டி நாயுடு தான். அவருடைய பையன் சொன்னாராம், அஞ்சு ரூபாய் கொடுத்திருந்திருக்கலாம், தேவையில்லாம இன்னைக்கு ஆயிரக்கணக்கில் செலவுங்கிற மாதிரி அவருடைய பையன் வருத்தப்பட்டார். ஆனால் ஜி டி நாயுடு அதை மகிழ்ச்சியோடு செய்தார். அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் அன்பு வணக்கம். தந்தை பெரியாரும் இந்தியாவின் எடிசன் என்று அழைக்கப்படுகிற ஜி டி நாயுடுவும் இருவரும் இரண்டு துருவங்களாக இருந்தவர்களைப் போல தெரியும். ஜி டி நாயுடுவும் தந்தை பெரியாரும் ஒருவரை ஒருவர் அன்போடு நேசித்த இரண்டு நண்பர்கள். ஆனால் இருவருக்கும் வயசு வித்தியாசம் ஒரு பதினான்கு வயது வித்தியாசம். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூன்று மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி பிறந்தவர் ஜி டி நாயுடு. பெரியார் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழாம் தேதி பிறந்தவர். இவர்களுக்குள் ஒரு பதினான்கு வயது வித்தியாசம் என்றாலும் கூட ஒரு நல்ல ஆத்மார்த்த நெருங்கிய நண்பர்களாக இருந்திருக்கிறார்கள். பெரியார் இந்த சமூக மேம்பாட்டுக்காக உழைத்த சமூக விஞ்ஞானி. ஆனால் அறிவியல் பார்வையோடு பகுத்தறிவோடு எதையும் பார்த்தவர். அதை போலவே ஜி டி நாயுடு அவர்களும் சமூக அக்கறையோடு எதையும் அணுகிய ஒரு அறிவியல் விஞ்ஞானி. இருவருக்கும் ஒரு நெருங்கிய நட்பு உண்டு, கருத்து மோதல்களும் உண்டு, வாதிட்டு கொண்ட சந்தர்ப்பங்களும் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு கதர் கண்காட்சியை திறந்து வைப்பதற்காக கோவைக்கு வருகிறார் தந்தை பெரியார். அப்போது அவரை வரவேற்கிறார், அவரோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போது அவர் சொல்லுகிறார், மில்லு வேட்டியை போல கதர் வேட்டி இருப்பதில்லை. ரெண்டு பேருக்குள்ள இது சம்பந்தமா ஒரு வாதம் வந்து விடுகிறது. அப்போது ஜி டி நாயுடு கண்டித்துக் கொள்கிறார், இதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்களேயானால் நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடுவோம், இதுல நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா இனிமே நான் காலம் முழுக்க கதர் வேட்டி கட்டுறேன், ஆனால் நீங்க தோத்துட்டீங்கன்னா இனிமே கதர் வேட்டி கட்டக்கூடாது, மல்லு வேட்டி தான் கட்டணும். இப்பவே மில்லு வேட்டி நான் எடுத்து தருவேன், அந்த மில்லு வேட்டியை தான் கட்டணுங்கிறார். ரெண்டு பேருக்குள் வாதம் நடக்கிறது. மில்லு வேட்டி உயர்ந்ததா, கதர் வேட்டி உயர்ந்ததா? கதர் வேட்டிக்கு கொடுக்கிற காசு இருக்கிறதே அந்த அளவுக்கு அது உழைப்பதில்லை. ஆனால் ஒரு மில் மில்லில் தயாரிக்கப்படுகிற வேட்டி இருக்கிறதே அதனுடைய தரத்துக்கு இது வருவதில்லை என்று வாதம் வருகிறது. அதிலே ஜி டி நாயுடு வெற்றி பெற்று விடுகிறார். ஆமாம், நான் தோற்றுத்தான் போய்விட்டேன் என்று பெரியார் ஒத்துக்கொள்ளுகிறார். அதற்கு அந்த நிகழ்ச்சிக்கு போவதற்கு முன்னதாகவே ஒரு மில் வேட்டியை வாங்கி இவர் தருகிறார். அன்றைக்கு நடைபெற்ற கதர் கண்காட்சியினுடைய தொடக்க விழாவுக்கு இவர் அவர் எடுத்து கொடுத்த அந்த கதர் வேட்டியிலே தான் போனார். எனவே இருவரும் பேசி மோதி வாதிட்டு வெற்றி தோல்விகளை கடந்தாலும் கூட இருவருக்குள்ளும் ஒரு நெருங்கிய அணுகுமுறையில் அவர்களினுடைய தன்மை இருந்தது. மூட நம்பிக்கை ஒழிப்பு சார்ந்து இருவரும் ஒரே மாதிரி சிந்தித்தார்கள். தன்னுடைய மகளுக்கு சரோஜினிக்கு திருமணம் செய்கிற போது புரோகிதர் இல்லாமல் திருமணம் செய்தார்.
பெரியார் விரும்பியதை போல எளிமையான முறையில் அந்த திருமண நிகழ்வு இருந்தது. ஒரு சாப்பாடு கிடையாது, வெறும் ஒரு டீ பிஸ்கட்டோட அந்த நிகழ்ச்சி முடிந்தது. அவ்வளவு எளிமையாகவும் புரோகிதர் இல்லாமல் மூட நம்பிக்கை ஒழிப்பு சார்ந்த பல சிந்தனைகளையும் அவர் செய்திருக்கிறார். கோவை பகுதிகளில் கிறிஸ்துவ பாதிரியார்களிடமிருந்து இடங்களை வாங்குகிற மரபு கிடையாது. அது வாங்கினா அந்த இடம் வந்து அமினா பூந்த வீடு மாதிரி, அதை வாங்கக்கூடாது என்கிற ஒரு எண்ணம் உண்டு. ஆனால் நண்பர்களிடம் பதினேழாயிரம் ரூபாயை கடன் வாங்கி கொடுத்து அது போல ஒரு கிறிஸ்துவ பாதிரியாரிடமிருந்து ஒரு இடத்தை வாங்கினார். அதுவெல்லாம் ஒண்ணும் கிடையாதுயா, நான் பாத்துக்கிறேன்யா. பல பேரை சொன்னாங்க, இல்ல இல்ல அந்த இடம் விளங்காது, நான் பாத்துக்கிறேன், அதெல்லாம் விளங்கும், எது விளங்காது என்று சொல்லிவிட்டு அதை போலவே அவர் வாழ்ந்தார். எளிமையான மனிதர் ஜி டி நாயுடு. சாதாரணமா ஒரு நாலு முளை வேட்டி ஒரு சட்டை போட்டுக்கிட்டு அவ்வளவுதான் இருப்பார். அப்படிப்பட்ட மனிதர். பணத்தை விட இருவருமே சமூகத்தை பெரிதும் நேசித்தவர்கள். இன்னும் சொல்ல போனால் இதுதான் அவர்களுக்குள் ஒரு நெருக்கத்தை உண்டு செய்தது என்று கூட சொல்லலாம். அந்த காலகட்டத்திலேயே பதினெட்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தன்னுடைய போக்குவரத்து நிறுவனத்தை அரசுக்கு கோவை வட்டார போக்குவரத்து கழகத்திடம் இனாமாக கொடுத்தார். பதினெட்டு லட்சம் ரூபாய் அந்த நிறுவனம் அன்னைக்கு அதை இனாமா கொடுத்தார், இந்த நாட்டுக்கு மக்களுக்கு பயன்படட்டும் என்பதற்காக. அதை போலவே தந்தை பெரியார் சிறுக சிறுக சேமித்த பணத்தை எல்லாம் திருச்சியிலே பெரியார் பேரில் ஒரு கல்லூரி கட்டுவதற்கு இடத்தையும் பணத்தையும் கொடுத்து பெண்கள் கல்வியை மேம்படுத்துவதற்காக செலவு செய்தார். குறும்பு இருக்குல்ல, அந்த குறும்பு ரெண்டு பேருக்கிட்டுமே உண்டு. தந்தை பெரியாரினுடைய குறும்பு எல்லாம் ரொம்ப வித்தியாசமானவை. அதை போல ஜி டி நாயுடுவினுடைய குறும்பு இன்னும் பெருசு. ஜி டி நாயுடு என்ன பண்ணாரா, கோவையில வந்து ரத்ன சபாபதினு ஒருத்தர், அவர் திவான் பகதூர், பெரியாள். இன்றைக்கு கோவைக்கு போகிறவர்களுக்கு தெரியும், ஆர் எஸ் புரம் என்ற ஒரு பகுதி உண்டு. அந்த ஆர் எஸ் விரிவாக்கம் என்னன்னா ரத்ன சபாபதி தான். அந்த இடத்துல ரத்ன சபாபதியினுடைய வீட்டு முகவரியை போட்டு பல பேருக்கு என்ன பண்ணார், ஒரு அழைப்பிதழை அனுப்பி விட்டார். யாரு? ஜி டி நாயுடு. என்ன சொல்லி போட்டார்னா, இன்று மாலை உங்கள் அனைவருக்கும் தேநீர் விருந்து தருகிறேன், அனைவரும் வரவும் அப்படின்னு இப்படிக்கு ரத்ன சபாபதி பேரை போட்டு அனுப்பி விட்டுட்டார். எல்லாருக்கும் போயிடுச்சு அழைப்பிதழ். எல்லாரும் ரத்ன சபாபதி வீட்டுக்கு அன்னைக்கு மாலையில வந்து எல்லாம் ஆஜராயிட்டாங்க. ரத்ன சபாபதி வீட்டுல இல்ல, ஜி டி நாயுடு வந்துட்டார் வீட்டுக்கு. எல்லாரும் வந்திருக்காங்க. ரத்ன சபாபதி வீட்டுக்குள்ள வர்றார், பாக்குறாரு, என்னடா இது எல்லாரும் வந்திருக்காங்களே, பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வந்திருக்கீங்க, நகரத்துல இருக்கிற ஆளுங்கெல்லாம், என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறாரு. என்னது என்ன விஷயமா, நீங்க தானே அழைப்புதல் அனுப்புனீங்க அப்படின்னு எடுத்து காட்டுறாங்க. அதுல பார்த்தா தேநீர் விருந்துக்கு அனைவரையும் அழைச்சிருக்காரு.
உடனே ரத்ன சபாபதிக்கு தெரிஞ்சிருது, இது அநேகமா ஜிடி நாயுடு வேலையா தான் இருக்கணும். இப்ப ஜிடி நாயுட திரும்பி பார்த்துட்டு ஜிடி நாயுட்ட கேட்கிறாரு, என்னையா அப்படிங்கிறாரு. ஜிடி நாயுடு அப்படி மேல கை காட்டுறாரு. மேல என்னடான்னா ஏப்ரல் ஒன்று அப்படின்னு காலண்டர்ல இருக்கு. ஏப்ரல் ஒன்னு எல்லாரையும் ஃபூல் பண்றதுக்காக இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. திருப்பி ஜிடி நாயுடு எல்லாரையும் தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் எல்லாருக்கும் ஒரு பெரிய விருந்து வச்சு ரத்ன சபாபதி சொன்னாரா, ஏ உன் குறும்பு சின்ன வயசுல இருக்கிற குறும்பு இன்னும் உனக்கு போகவே இல்லையே அப்படின்னு சொன்னாராம். அந்த மாதிரி குறும்புக்காரர் ஜிடி நாயுடு. தந்தை பெரியார் இதோட பெரிய குறும்புக்காரர். அவர் கடைக்கும் பக்கத்துல ஒருத்தர் கடை வச்சிருந்திருக்கிறார். அவர் எது சொன்னாலும் அது உன் தலையெழுத்துறா, உன் விதிடா அப்படின்னு தான் சொல்லுவாராம். அந்த காலத்துல எல்லாம் கடைக்கெல்லாம் கதவு எல்லாம் கிடையாது. தூக்கி அப்படி நிறுத்துவாங்க, இப்படி எடுத்து விட்டாங்கன்னா மூடிடும். அப்படிப்பட்ட கதவு தான் இருக்கும். இப்படி தூக்கி ரெண்டு பக்கம் ரெண்டு மூங்கிய கொடுத்துட்டாங்கன்னா அதுதான் கடை திறந்திருக்குன்னு அர்த்தம். இதை எடுத்து விட்டா கடை வந்து மூடிடும். அப்படி இருக்கிறப்ப ஒரு முறை என்ன பண்ணாராம், அவர் கடை வாசல்ல நிக்கிறப்ப இந்த மூங்கிய தட்டி விட்டாராம். அவர் தலையில வந்து அடிச்சிருச்சான். ஐயோ தலையில அடிச்சிருச்சேன்னாரா. ஐயோ இந்த டயத்துல நீ அடி வாங்கணும்னு இருக்கியா, உன்னுடைய விதி, விதியினுடைய இதை யாரையா மாத்த முடியும், அதனாலதான் நீ அடி வாங்கியிருக்க அப்படின்னாராம். ரெண்டு பேருக்குள்ள இருந்த அந்த குறும்புத்தனத்தில் கூட ஒரு ஒற்றுமையை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல ஒழுக்கம், ஒழுக்கம் என்பது உயிரினும் ஓம்பப்படும் வாங்கல்ல, அதை நாம வந்து ஜிடி நாயுடு கிட்ட கட்டணும். தந்தை பெரியார் சொல்லுவார், பக்தி என்பது தனி சொத்து, ஆனால் ஒழுக்கம் என்பது பொது சொத்து. பக்தி இல்லைன்னா கூட ஒன்றும் பெரிய நட்டம் கிடையாது, ஆனா ஒழுக்கம் இல்லை என்றால் அவனுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அழிஞ்சிரும் என்று பெரியார் சொல்லுவார். ஜிடி நாயுடு வெளிநாடு போகிற போதெல்லாம் பையில என்ன பண்ணுவாராம், கோர்ட்ல ஒரு பேப்பர்ல எழுதி வச்சிருப்பாராம், no alcohol, no woman, no meat. அசைவம் கூடாது, தண்ணி அடிக்க கூடாது, பெண் பழக்கம் கூடவே கூடாதுன்னு எழுதி வச்சிருப்பாராம். இது அப்பப்ப வெளியில எங்கேயாவது அழகான பொண்ணுங்களை பார்க்கும்போது டக்குன்னு எடுத்து பார்ப்பாராம். ஆஹா, ரூமுக்கு வந்து அதை நினைச்சு பார்ப்பாராம். தன்னுடைய அறையில் வந்து தங்குகிற போது அதை எடுத்து திரும்ப பார்ப்பாராம். தன்னுடைய மனதில் எந்த சபலமும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர் கையாண்ட ஒரு உத்தி. அப்படி இருந்து கூட ஒரு நாள் மூணு பொண்ணுங்க வந்து இவரை பலாத்காரம் பண்ண வந்துட்டாங்க. உடனே இந்த மூணு பேரையும் சமாதானப்படுத்தி இழுத்துட்டு போய் தன்னுடைய ரூம்ல படுக்க வச்சுட்டார். ஏன்னா மூணு பேரும் முழு தண்ணியில இருக்குங்க பிள்ளைங்க, அழகான பொண்ணுங்க, முழு தண்ணியில இருக்குங்க. அதுங்களை கொண்டுட்டு போய் படுக்க வச்சு மறுநாள் காலையில எழுந்திருச்சு எல்லாருக்கும் புத்திமதி சொல்லி அனுப்பி வச்சார். இப்படி ஒழுக்க சீலராக கடைசி வரை ஜி டி நாயுடு அவர்கள் இருந்தார். இது அவரிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பெரிய பண்பு. இன்னொன்னு, பெரியாருக்கும் ஜி டி நாயுடுக்கும் இருந்த ஒரு அருமையான நட்பு என்னன்னா, எதை பற்றியும் இருவரும் பேசிக் கொள்ளுகிற தன்மையில் இருந்தார்கள். கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, இது பெரியார்.
கடவுள் இருக்கிறாரோ இல்லையோ, கடவுள் நேர்ல வருவாரோ வரமாட்டாரோ அதெல்லாம் இல்லை, ஆனால் கடவுள் இல்லை என்று சொல்ல முடியாது. ஏதோ ஒரு வகையில் கடவுள் ஒரு ஓரத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார், ஏதோ ஒரு நிலையில் என்று அவரினுடைய சித்தாந்தம் அப்படி இருந்திருக்கிறது. ஆனால் கட்சியினுடைய வளர்ச்சிக்கெல்லாம் நிறைய உதவிகள் எல்லாம் செய்திருக்கிறார். ஒரு முறை தந்தை பெரியார் என்ன பண்ணாரா, கட்சி நிதியாக ஒரு அஞ்சு ரூபா பணம் கேட்டாராம். அப்ப கோபமா ஜிடி நாயுடு சொன்னாராம், என் வீட்டுக்கு எத்தனை பேரை வேணாலும் அழைச்சிட்டு வா, வந்து தங்கிரு, சாப்பிடுங்க, ஆனால் காசு மட்டும் என்கிட்ட கேட்க கூடாது அப்படின்னாராம். இவ்வளவுதானே, எத்தனை பேர் வந்தாலும் வந்து தங்கலாம்ல, எத்தனை நாள் வேணாலும் தங்கலாம்ல, பணம் தான் கொடுக்க மாட்டீங்க, சரி சரி. உடனே சென்னை வந்தவர் விடுதலையில ஒரு விளம்பரம் கொடுத்தாராம். அடுத்த மாதம் கோவையில் நம்முடைய திராவிடர் கழக மாநாடு, மூன்று நாள் மாநாடு, ஜி டி நாயுடுவினுடைய அரங்கத்தில் தான் நடக்கிறது, எல்லோரும் திரளாக வாருங்கள், பகுத்தறிவு மாநாடு அப்படின்னு அறிவிக்கிறார். எல்லாரும் வர்றாங்க. கோயம்புத்தூர்ல பலாயிரம் ரூபாய் செலவு, எல்லா செலவும் ஜி டி நாயுடு தான். அவருடைய பையன் சொன்னாராம், அஞ்சு ரூபாய் கொடுத்திருந்திருக்கலாம், தேவையில்லாம இன்னைக்கு ஆயிரக்கணக்கில் செலவுங்கிற மாதிரி அவருடைய பையன் வருத்தப்பட்டார். ஆனால் ஜி டி நாயுடு அதை மகிழ்ச்சியோடு செய்தார். பெரியாருக்கும் ஜி டி நாயுடுவுக்கும் ஒரு நல்ல நெருக்கமான நட்பு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் பெரியார் இறந்து அடுத்த ஆண்டு அவர் இறக்கிறார். எண்பது வயதிலே இறந்து போனார். பெரியார் தொண்ணூத்தி மூன்று வயது வரை இருந்தார். கடவுள் மறுப்பு கொஞ்சம் கூடுதலாக வாழ்ந்ததோ என்று என்ன தோன்றுகிறது அல்லவா? அப்படித்தான் இருந்திருக்கிறது. இருவரும் நல்ல நண்பர்களாக கடைசி வரை வாழ்ந்திருக்கிறார்கள். ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள், மோதல்கள் இருந்தாலும் கூட அதுல ஒரு சுவையான சம்பவம் உண்டு. நாவலர் நெடுஞ்செழியனும் தந்தை பெரியாரும் கோயம்புத்தூர்ல ரயில் நிலையத்துல நின்றுருக்காங்க. மூணாவது வகுப்பு டிக்கெட் எடுத்து அந்த பயணத்துல பயணம் மேற்கொள்றதுக்காக நின்றுட்டு இருந்திருக்கிறாங்க. அப்ப ஸ்டேஷன் உள்ள ஜி டி நாயுடு வருகிறார். ஜி டி நாயுடு பார்த்துட்டு கேட்டாரா, எங்க போறீங்க? சென்னைக்கு தான் போறேன். நானும் சென்னைக்கு தான் போறேன். நீங்க எந்த வகுப்புல பயணம் பண்ண போறீங்கன்னு கேட்டாராம். பெரியார் சொன்னாரா, நான் மூணாம் வகுப்புல அப்படின்னாராம். நான் முதல் வகுப்பு டிக்கெட்டை எடுத்துறேன்னு போய் நாவலர் நெடுஞ்செழியனுக்கும் இவருக்கும் ஒரு முதல் வகுப்பு டிக்கெட்டை எடுத்துக்கிட்டு அவர் வந்து டிக்கெட்டை கொடுத்துட்டு அவர் போய் அவருடைய முதல் வகுப்பு இருக்கையில அமர்ந்துட்டாராம். உடனே பெரியார் நாவலரை கூப்பிட்டு இதை கொண்டுட்டு போய் முதல் வகுப்பு டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டு மூணாம் வகுப்பு டிக்கெட்டை வாங்கிட்டு பாக்கி காசை வாங்கிட்டு வந்தாராம். உடனே அந்த ரயில் புறப்படுறதுக்குள்ள ஓடி போய் நாவலர் இது வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்ததும் தேர்ட் கிளாஸ்ல ரெண்டு பேரும் பயணம் பண்ணாங்களாம். வந்து இறங்குனதும் ஜி டி நாயுடு தந்தை பெரியார் முதல் வகுப்புல இறங்குவாருன்னு அந்த பெட்டிகிட்ட நின்னாராம். ஆனா மூணாவது வகுப்புல இறங்கி நடந்து வந்தாராம். பார்த்துட்டு கேட்டாரா, என்னங்க மூணாவது வகுப்புல நடந்து வர்றீங்க அப்படின்னாராம். நமக்கு இந்த முதல் வகுப்பு பயணம் எல்லாம் வராதுப்பா, சிக்கனமா இருக்கணும்னு நம்ம பொது வாழ்க்கையில இருக்கிறோம், ஒன்ன மாதிரிலாம் எங்களால ஆடம்பரமா செலவு பண்ண முடியாது, நாங்க மூணாவது வகுப்புலதான் வந்தோம், அந்த டிக்கெட்டை வித்துட்டு பாக்கி காசை வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாராம். அந்த அளவுக்கு சிக்கனமாக இருக்கிற ஒரு தன்மை பெரியாரிடம் இருந்தது.
சிக்கனம் இருவரிடமும் இருந்தது. எளிமையும் ஒழுக்கமும் நட்பும் போற்றுகிற ஒரு தன்மையிலே அவர்களினுடைய நட்பு இருந்தது. தந்தை பெரியார் சமூக விஞ்ஞானி, ஜி டி நாயுடு அறிவியல் விஞ்ஞானி. இவர்களினுடைய நட்பை நாமும் பின்பற்ற கற்றுக்கொள்வோம். எப்படி தெரியுமா? முரண்பட்ட மனிதர்களிடம் கூட முகம் சுளிக்காமல் பழகுகிற தன்மையை கற்றுக்கொள்வோம். அதுதான் இவர்களின் நட்புக்கு செய்யக்கூடிய ஒரு நல்ல செயலாக அமையும். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.